ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா fourth standard Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். fourth standardல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெசன் உள்ளங்கையில் ஒரு உலகம் பார்க்கலாமா? பாருங்க, முறைப்படுத்தி சொல் உருவாக்குவேன் தொடர் எழுதுவேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இப்போ இங்கே மாற்றி மாற்றி சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம கரெக்டாக எழுதணும். இது என்னென்னா ஏற்றம், இது வந்து கடிதம், இங்கே கண்ணாடி, இது வந்து உலகம், இங்கே உள்ளங்கை. இதுக்கேற்ற மாதிரி தொடர் எழுதணும். ஏற்றம்னா அவங்களே கொடுத்துட்டாங்க, ஏற்றம் இறைத்து வயலுக்கு நீர் பாய்ச்சுவர். கடிதம்னா என் தம்பிக்கு கடிதம் எழுதினேன். அடுத்து கண்ணாடி, நான் கண்ணாடியில் முகம் பார்ப்பேன். உலகம், எனக்கு உலகம் சுற்றி வர ஆசை. உள்ளங்கை, கைபேசி வரவால் உலகம் உள்ளங்கையில் உள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய பாடல் வரிகளை எடுத்து எழுதுவேன். இங்கே என்ன படம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பாடல் வரிகள் இங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க. உள்ளங்கையில் ஒரு உலகம், உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. இதை பார்க்கும்போது என்ன பாடல் வரி தெரியுதா? என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன். இங்கே பாருங்க, இதை பார்க்கும்போது கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்பே அனுப்ப துணை புரிவேன். இங்கே பார்த்தீங்கன்னா இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பாடலை படிச்சுக்கோங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா பாடலுக்கு ஏற்ற தலைப்பை எழுதுகனா கைபேசி. பொருத்தமற்ற தொடருக்கு டிக் செய்க. இதுல எது பொருத்தமற்றதுன்னா அதிக நேரம் விளையாடலாம். அதிக நேரம் விளையாடக்கூடாதுன்னு தான் கொடுத்துருப்பாங்க, இங்கே விளையாடலாம் கொடுத்துருக்காங்க. இது பொருத்தமற்றது. இதெல்லாம் கொடுத்துருப்பாங்கப்பா. ஐயம் தீர்க்கலாம், பொது அறிவை வளர்க்கலாம், கணக்கு செய்யலாம்ட்டு. அடுத்து தேடி தேடி நாம் செய்ய வேண்டியது என்ன செய்யணும்னா அறிவை வளர்த்தல். அடுத்து ஐவரிசை எழுத்துக்கள் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. என்னதெல்லாம் ஐவரிசைனா எண்ணெய், ஐயங்களை, அறிவை, காலத்தை. அடுத்து நிறைவு செய்க. செய்யக்கூடியது, செய்யக்கூடாதது. இந்த இதில் என்ன செய்யலாம்னா கணக்கு பார்க்கலாம், பொது அறிவை வளர்க்கலாம். செய்யக்கூடாதுன்னா காலத்தை விரயம் செய்யக்கூடாது, அதிக நேரம் விளையாடாமல் இருக்கணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். என்ன நேரத்தில் படிச்சிங்களோ அந்த டைமை இங்கே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தொடருக்குள் தொடரை உருவாக்கி எழுதுவேன். இங்கே ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளேயே ஒரு தொடரை நம்ம எழுத்து எழுதணும். என்ன எழுதணும்னா கணினி இணைந்தே இருக்க செய்திடும், இது உலகத்தை காட்டும் கண்ணாடி. அடுத்து பாருங்க, சோர்வு அடையாமல் இருப்பேன். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம் சொல்லி கேட்டிருக்காங்களா? பாருங்க, பூமி இச்சொல்லுக்கு நிகரான சொல் உள்ள பாடல் வரிகளை எழுதுக. என்ன பாடல் வரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் களஞ்சியம் நான் தானே தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. சரிங்களாப்பா? அடுத்து கணினி தன்னை எவ்வாறு அழைப்பர் என கூறுகிறது. எப்படி அழை அழைப்பாங்க? கணினி தன்னை உள்ளங்கையில் ஒரு உலகம் என்றும் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி என்று அழைப்பர் என கூறுகிறது. அடுத்து கணினி எதனை எண்ணும் முன்னே சொல்லிவிடும் சொல்லிடும். கணினி என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடியே அது சொல்லிடும் தானேப்பா. அடுத்து எதனை விரைவாக அனுப்ப கணினி துணை புரிகிறது? கடிதத்தை விரைவாக அனுப்ப கணினி துணை புரிகிறது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பாடலை தொடர்ந்து எழுதுவேன். இந்த பாடலை நம்ம எப்படி எழுதலாம்னா மயிலே மயிலே உன் தோகைத்தா நானும் விரிக்க. இங்கே கிளியே கிளியே உன் அழகைத்தா, அழகுனா அந்த இடத்துல மூக்குப்பா, நானும் பேச.
அடுத்து யானையே யானையே உன் தும்பிக்கையைத்தான் தண்ணீரில் விளையாட, தவளையே தவளே தவளையே உன் பின்னங்கால்களைத்தான் நானும் தாவ. தாவமுல தவளைனா இந்த மாதிரி. அடுத்து பாருங்க, கடித்தால் இனிப்பது கரும்பு, கடினமாய் இருப்பது இரும்பு, நல்லவற்றை நாளும் விரும்பு, மொட்டுக்கு முன்பு அரும்பு, சிறியதாய் இருக்கும் துரும்பு, பாப்பா செய்தது குறும்பு, அதை பார்த்து சிரித்தது எறும்பு, நாளும் இதை விரும்பு. எல்லாமே அந்த ரைமிங் வார்த்தையா வரும், ஒரே மாதிரி ஒத்த ஓசையுடைய வார்த்தைகளாக அமையும். அது இதுவும் பாடலை தொடர்ந்து எழுதுக அப்படின்றாப்பா. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சித்தி வீட்டிற்கு வந்தாராம் சீனி மிட்டாய் கொடுத்தாராம், அத்தை வீட்டிற்கு வந்தாராம் ஆப்பம் செய்து கொடுத்தாராம், பெரியம்மா வீட்டிற்கு வந்தாராம் பேரிக்காய் வாங்கி கொடுத்தாராம், பாட்டி வந்து வீட்டிற்கு வந்தாராம் பால்கோவா செய்து கொடுத்தாராம், அம்மா அப்பா வந்ததுமே அனைவரும் சேர்ந்து உண்டோமே. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, படங்களுக்குரிய நிகழ்வுகளை எழுதுவேன். இங்க பாருங்க, இந்த படங்கள்லாம் நல்லா பாருங்க, அதுல என்ன நிகழ்வோ அதை நம்ம எழுதணும். இந்த ஒரு நாய்க்குட்டி இருக்கா, அது என்ன செய்து அடிபட்டுருச்சு. அந்த தாய் பறவை இந்த அடிபட்ட நாய்க்கு மருந்து போடுகிறது. இங்க பாத்தீங்கன்னா கூட்டுல குஞ்சுகளை விட்டுட்டு இந்த பறவை பறந்து பறந்து போயிருது. குருவி குஞ்சுகளை கூட்டில் விட்டு விட்டு தாய் குருவி இரை தேட சென்றது. அடுத்து பாருங்க, இந்த நேரத்துல பூனை ஒண்ணு வருதா அந்த குஞ்சுகளை எடுக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் பூனை ஒன்று பறவையின் குஞ்சுகளை பிடித்து உண்ண மரத்தின் மீது ஏறியது. அதை எதை பார்த்துட்டு இருந்துச்சு? நாய் பார்த்துட்டு இருக்கா. இதனை பார்த்த நாய் பூனையை விரட்டிவிட்டு குருவி குஞ்சுகளை காப்பாற்றியது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இரண்டு பழங்கள் இரண்டு விலங்குகள் இடம்பெறுமாறு கதையை எழுதுக. நான் எனக்கு தோணுன கதையை எழுதியிருக்கேன் பாருப்பா. ஒரு காட்டில் முயல் அணில் நண்பர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தன. முயலுக்கு சாத்துக்குடி பழம் என்றால் மிகவும் பிடிக்கும். அணிலுக்கு கொய்யா பழம் மிகவும் பிடிக்கும். அணில் முயலுக்காக சாத்துக்குடி பழத்தையும் முயல் அணிலுக்காக கொய்யா பழத்தையும் பறித்து வந்து கொடுத்தனர். இருவரும் அந்த பழங்களை மகிழ்வுடன் பகிர்ந்து உண்டனர். இந்த மாதிரி நீங்களும் ரெண்டு பழங்கள் ரெண்டு விலங்குகளை வச்சு ஒரு கதையை உருவாக்குங்க. அடுத்து பாருங்க, இணைத்து படிப்பேன். இந்த சொற்கள் ஏ வரிசை சொற்கள், ஏ வரிசை சொற்கள் கொடுத்துருக்காங்கப்பா. இது ஏனா கேங்க சேங்க டேனே, ஏனா கே ஞே சே, அந்த வரிசை சொற்கள்ல வார்த்தைகளை நம்ம எழுதணும். என்னென்ன வார்த்தைகள்லாம் எழுதலாம்னா, அவங்களே சிலது கொடுத்துருக்காங்க. நம்ம எழுதுனது செடி, தெப்பம், நேசம், சேவல், கேடயம், மேகம், செங்கல், வெப்பம், தேநீர், பெயர், நெய், தேங்காய், நேற்று, வேல், நேரம், செய்தி, வெற்றி, கேடயம், வெப்பம், தேகம், இந்த மாதிரி எழுதலாம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, வே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. இதுல எதெல்லாம் வே எழுத்துல தொடங்குதுன்னா, வெற்றி தொடங்குதா, வெப்பம் இருக்கா, அடுத்து வெள்ளம் இருக்கா, வேற என்ன இருக்கு, வேற என்னன்னு பாருங்க, வெள்ளம், வெள்ளி, இதெல்லாம் வந்து வே என்ற எழுத்துல தொடங்கக்கூடிய சொற்கள். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, படிப்போம் நிரப்புவோம். பேரிக்காய், பே இங்கே ஒரு பேரிக்காய்னா பேரிக்காய், இங்கே வந்து பேரிக்காய்கள். இங்கே ஒரு சேவல்னா சேவல், சேவல்கள். தேனி தேனீக்கள், மேகம் மேகங்கள், பெட்டி பெட்டிகள், வேட்டி வேட்டிகள். அடுத்து தேங்காய் தேங்காய்கள், செங்கல் செங்கற்கள், செடி செடிகள். ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன நடந்திருக்கும் வரைந்து எழுதுவோமா? ஒரு முட்டை உடையிற மாதிரி வருது, உடஞ்சுன்னா அதுல இருந்து குஞ்சு வெளியே தானே வரும். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு முட்டை உடைந்திருக்கும், அதுல இருந்து குஞ்சு வெளியே வந்திருக்கும். சரிங்களாப்பா? இந்த குஞ்சு வந்து டிக்கா, இந்த பேரு டிக்கா இரை தேடி நடந்து கொண்டிருந்தது. இந்த மாதிரி நடந்து போகுது. அது கண்ணில் ஒரு கயிறு தெரிந்தது, அது வாயில் பற்றியது. ஒரு கயிறு அது கண்ணில் பட்டதா, அதை வந்து கடிக்குது வாயில. அந்த கயிற்றை கடித்து நன்றாக இழுக்குது. இந்த மாதிரி நன்றாக இழுக்குது. கடைசியில பார்த்தா பூனையின் சத்தம் கேட்டு தன் கயிற்றை விட்டது. பிறகுதான் தெரிந்தது அது பிடித்தது பூனையின் வாலை என்று. அது எதை பிடிச்சிருக்கு? பூனையோட வாழை தான் கயிறுன்னு நினைச்சு பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, டிக்கா சுற்றுலா சென்று பார்த்த இடத்தில் விடுபட்டது என்ன வரைவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? டிக்கா வந்து சுற்றுலா சென்று பார்த்துருக்கு. அங்க இந்த இடத்துல வந்து பன்றிக்குட்டி விடுபட்டிருக்கு. இங்க வந்து குதிரை, இங்க வந்து குரங்கு. சரிங்களாப்பா? அதோட படங்களை இந்த இடத்துல வரைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி படங்கள் கொடுத்துருக்காங்களா, இதை பார்த்து இந்த இடங்கள்ல நீங்க வரைஞ்சுக்கிறணும். சரிங்களாப்பா? அடுத்து நீங்கள் பார்த்ததில் பிடித்த காட்சியை வரைந்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க பார்த்த காட்சிகள்ல எது உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை வரைஞ்சு அதை பத்தி இங்க நீங்க எழுதணும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஒர்க்கு. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஃபோர்த்து லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் ஃபிஃப்த் லெசன் ஆன்சர்ஸை பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.